இன்னைக்கு வரதானம் வந்து ஒரு வாட்டி நான் படிக்கிறேன், எல்லாரும் கேளுங்க. ஸோ பாபாவை நினைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், அவர் அந்த ப்ராக்டிஸ் தான் பண்ணார். ஒரு மணி நேரம் ஃபஸ்ட்டு முரளி படிக்கணும். நீங்கள் வந்து ஆத்மான்னு உணரு உணருங்க. அப்படி முடியலன்னா ஒரு மணி நேரம் முரளி படிச்சுட்டு அடுத்த ஒரு மணி நேரம் ஆத்மான்னு பயிற்சி எடுக்க, ஒரு மணி நேரம் கூட வேணாம், ஒரு அரை மணி நேரம் ஆத்மான்னு பயிற்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஒரு பத்து நிமிஷம் பாபா நினச்சா கூட கொஞ்சமாவது பாவம் அழியும். இது இல்லாமல் நம்ம மார்னிங் யோகா பண்ணணும், முரளி படிக்கணும், மார்னிங்கே அட்லீஸ்ட் கேட்கணும், தூய்மையாக இருக்கணும். First main eighty five percent மனசால தூய்மை, உடல் அளவில் ஹண்ட்ரட் பர்சன்ட் தூய்மை. ரோட்டில் நடந்து போகும்போது கான்ஷியஸ் ஃபுல்லாக பாபா மேலே தான் இருக்கணும். ரோட்டில் அங்கே பார்க்குறது, இந்த ஆன்ட்டியை பார்க்குறது, இந்த பழம் விற்கிறவங்கள பார்க்குறது, மற்றவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸு பார்க்குறது, கார் அழகாக இருக்கான்னு பார்க்குறது. ஸோ எது பார்த்துமே அட்ராக்ட் ஆகக்கூடாது. குழந்தைங்கள பார்த்து, பூனை, பப்பி, ஸோ எந்த ஒரு அட்ராக்ஷன் அந்த ஒரு கான்ஷியஸ் இருக்கக்கூடாது. அப்புறம் சாப்பிடும்போது பாபாவோட நினைவுலேருந்து சாப்பிட்ணும். அட்லீஸ்ட் சூரஜ் பாய் கிளாஸ், ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச கிளாஸ், இல்லை காட்ஸ் லவ் லெட்டரில் உங்களுக்கு பிடிச்ச கிளாஸு, ஜான்சி சிஸ்டர் கிளாஸ், ஏதோ ஒரு கிளாஸ் உங்களுக்கு பிடிச்ச பாபாவோட கிளாஸ், அதை கேட்டுட்டு நீங்கள் வந்து சாப்பிடலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் ஒரு இதையே ஒரு இருபத்தி ஒரு நாள் பண்ணணும். இவ்வளவும் பண்ணிவிட்டு அப்போ நீங்கள் உட்காந்து பாபாவோட கரண்ட்னா அது டக்குன்னு வந்துடும். ஆனால் நம்ம இது எதுவுமே ஃபாலோ பண்ணாமல் பாபாவை நினைக்கிறதுனால தான் மாயாவோட சண்டைகள் அதிகமாக வருது. பாபாவை நினைக்கிறது மனசார சிவனை எல்லாரும் நினச்சிட்டு தான் இருக்கோம், பாப்தாதாவை. ஆனால் அவர் வந்து ஒளியாக அந்த பரந்தாமத்தில் அது வந்து கிளியராக அந்த பிக்சர் தெரியணும். அந்த கான்சன்ட்ரேஷன் குறையக்கூடாது. ஆத்மான அந்த உணர்தல் வந்து ரொம்ப அப்படியே கிளியராக அப்படியே இருந்து அப்படியே அந்த கிளியராக பத்து நிமிஷம் அப்படியே எந்த ஒரு புத்தியும் அலைப்பாயாமல் நினச்சாலே போதும். ரெண்டு ஒரு பிறவி கன்ஃபார்ம் பாவம் அழிஞ்சிடும். இந்த மாதிரி அறுபத்தி மூணு நாள் பண்ணால் அறுபத்தி மூணு பிறவி பாவம் அழிஞ்சிடுமா? சாப்பிடும்போது யூடியூப்பில் வாணி கேட்குறது, அதை ஏதோ அதாவது பாபா சம்மந்தப்பட்ட சாங்ஸோ கமெண்ட்ரியோ நீங்கள் வந்து கேட்டுட்டு சாப்பிடலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. மற்ற விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டாம். ஸோ அரை நாள் பிறவினா கூட நூறே நாளில் நமக்கு பாவம் அழிஞ்சிடும். ஸோ அப்போ வந்து அந்த கான்சன்ட்ரேஷன், அந்த விசுவலைசேஷன், அதுக்கு பேர் தான் வந்து திவ்ய புத்தின்னு அர்த்தம். திவ்ய புத்தின்னா என்னன்னா, நீங்கள் பாபாவை நினைக்கும் போது கிளியராக அந்த பிக்சர் தெரியணும், புத்தி அலைப்பாயக்கூடாது, பாடி கான்ஷியஸ் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இதுக்கு நீங்கள் தூய்மையாக இருக்கணும், முரளி நல்லா படிக்கணும், பாபா என்ன சொல்கிறாரோ தாரணை பண்ணணும், அவ்வளோதான். ஒன்று சிம்பிள் தான். இது வந்து ஓகே தான், ஆத்மால தான் எல்லா கான்சன்ட்ரேஷனுமே இருக்குது. ஆனால் ஆத்மான உணரத்துக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். சொல்லுவாங்களே, நீ மலை ஏறி போய் பழனி முருகனை பார்க்கணும் அப்படின்னு, நீ மலை ஏறி ஃபாலோ பண்ணணும், இவ்வளோ ஸ்டெப்பையும் ஃபாலோ பண்ணாதான் அந்த மலையில் ஃபஸ்ட்டு ஆத்மா இருக்குது. அதுதான் பழனி மலைன்னு வச்சுக்கோங்களேன். பழனி மலை ஏறுறதான் ஸ்ரீமத்து. இதுக்கு நான் காலையில் எந்திரிக்கணும், முரளி படிக்கணும், அங்கேயும் இங்கேயும் பார்க்கக்கூடாது, நாலு பேர் திட்டினா வாங்கிக்கணும், தேக உணவு இருக்கக்கூடாது. ஸோ நம்ம உடலையும் நம்ம பார்க்கக்கூடாது. இவங்க அழகாக இருக்காங்க, இவங்க சுமாராக இருக்காங்க, இவங்க என்ன இப்படி இருக்காங்க எப்படியுமே நம்ம நினைக்கக்கூடாது. அழகாக இருந்தாலும் உடல் தான், ஷார்ட்டாக இருந்தாலும் உடல் தான், டாலாக இருந்தாலும் உடல் தான், குண்டாக இருந்தாலும் உடல் தான். நீங்கள் அதை பார்க்கறதுனால உங்களுக்கு ஒன்று ஒரு பைசா ஜல்லி பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லைங்க அப்படின்வாங்க. அது பார்க்கறதுனால நம்ம கான்ஷியஸ் தான் போகுது. ஸோ அதனால் வந்து ஆத்மா, ஏன்னா நம்மளை அறியாமல் நம்ம அதெல்லாம் நினைக்கிறோம். இதெல்லாம் வந்து நம்ம கான்ஷியஸாக நினைக்கிறது இல்லை. என்னடா இவன் இப்படி இருக்கான், ஏன் இந்த பொண்ணு நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கு, அதெல்லாம் நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக நினைக்கிறது. இது வந்து நான் நினைக்கணும் தாண்டி அப்படி ஒரு கான்ஷியஸாக உள்ள அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் தான் தேக உணர்வு, சரிங்களா? கார் அழகாக இருக்குது, பைக் அழகாக இருக்குது, பொட்டால, இதெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் தேக உணர்வு, இதுதான் மாயா. இதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். அதுதான் பழனி மலை. அது ஆத்மா நாங்கள் போய் உட்காடுறீங்க. இமயமலை தான் பாபா நினைவு. ஸோ ஃபஸ்ட்டு இதை ஃபஸ்ட்டு ஆத்மான்னு ஒரு நாலு நாள் பயிற்சி பண்ணுங்கள். நம்ம எப்பயுமே சிவனை நினச்சிட்டு தான் இருக்கோம், அது வேறு விஷயம். மனசார நினைக்கிறோம், அது ஒளியாக நம்ம நினைக்கலாம், அது ஓகேங்களா? மனசார நினச்சிட்டு தான் இருக்கோம், அது எல்லாரும் நினைக்கிறது தான். இல்லை வாயிலையாவது சும்மா பாபா பாபானாவது சொல்லிட்டு இருப்போம், ஓகேங்களா? இவ்வளோ ஸ்டெப்பும் நம்ம ஃபாலோ பண்ணணும். சேவையும் பண்ணணும். மனசா சேவை, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு பாபா ஞானம் கொடுக்கறது, இந்த மாதிரி சே சேவை பண்ண பாபா விட மாட்டார். ஆனால் இது நல்லா நமக்கு ஃபீல் ஆகும். இப்போ நம்ம ஒரு சேவை ஒருத்தவங்க பண்ணுறாங்கனாலே அவங்க நோட்டீஸாக இருக்கட்டும், இல்லை பாபாவோட வீட்டில் ஸ்பீச் கொடுக்கறது, இது வ இது வந்து எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு பாபா கொடுக்க மாட்டார். ஒரு எடிட்டிங் பண்ணுறது, அதாவது தூய்மையாக இருக்கும், கொஞ்சமாவது பவித்திரமாக இருந்தால் தான் ஒரு சேவையில் வந்து ஒரு திருப்தி கிடைக்கும். அது இப்போ வந்து ஒரு திருப்தி கிடைச்சாலே அது உண்மையான மகாதேவருக்கு பிரசாதமாக போயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் சேவை பண்ணிட்டு இருக்கிற மாயா, அது ஆல்ரெடி பத்து மாயா வருதுன்னா நீங்கள் சேவை பண்ணால் ஐம்பது மாயா வரும். அதனால அவங்க சேவையே பண்ண ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்க பவித்திரமாக இல்லை. பவித்திரமாக இருக்கிறவங்களால தான் சேவை பண்ண முடியும். சேவை பண்ணால் உங்களுக்கு மார்க் அதிகமாகும், யோக பலம் அதிகமாகும். இது எல்லாமே ஒரு லிங்க்கு. இது வந்து நம்ம எப்படி எதையுமே நம்மளால் விட முடியாத அளவுக்கு கொஞ்சம் லிங்க் லிங்காக அங்கங்கே இருக்குது. அது நம்ம முரளி வந்து ரெகுலராக படித்தாலே நமக்கு அந்த லிங்க் வந்து கான்ஷியஸாக நமக்கு ரெக்கார்ட் ஆகிடும். ஸோ இன்றைக்கி வரதான் நம்ம வந்து பாபா சொல்கிறத ஒரு வாட்டி பார்க்கலாம். ரொம்ப அல்டிமேட்டானது.
எல்லாரும் ஆத்மான்னு உணருங்கப்பா. நான் இரு புருவங்கள் மத்தியில் நட்சத்திரம் போல இருக்கேன், ஆழ்ந்த அமைதியில் இருக்கேன். நம்ம பண்ணக்கூடிய இந்த பயிற்சி இந்த மீட்டிங்கில் இருக்கவங்க எல்லாருக்குமே சகயோகமாக இருக்கணும். எல்லாருக்கும் இந்த வைபு பரவணும். இந்த வைப்ரேஷன் எப்படி இருக்கணும்னா, இன்னும் பல பேர் இந்த மீட்டிங்கில் வந்து கலந்துக்கணும், நம்ம கூட சேர்ந்து அவங்களும் யோகா பண்ணணும். அந்த அளவுக்கு இந்த வைப்ரேஷன் எல்லாரையும் பிடிச்சி இழுக்கிற அளவுக்கு நம்ம ஸ்திதி இருக்கணும். ஓகே, இன்னைக்கு வரதானம் பார்க்கலாம். நம்பிக்கையின் துண்டிக்கப்படாத ரேகையின் மூலம் நம்பர் ஒன் பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய வெற்றியினுடைய திலகதாரி ஆகுக. யார் நிச்சய புத்தி குழந்தைங்களோ அவங்களுக்கு இது எப்படி நடக்கும் அது எப்படி நடக்குங்கிற விஸ்தாரத்தில் போகவே மாட்டாங்க. அவங்க எப்பயுமே அந்த ஃபேத் ஆஃப் காட், நம்பிக்கை துண்டிக்கப்படாத அந்த ரேகை ஆத்மாக்களுக்கு தெளிவாக மூன்றாவது கண் மூலியமாக தெரியும். அவங்க எப்பயுமே அந்த நம்பிக்கையினுடைய ரேகையினுடைய கோடு இடையிடையில் துண்டிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ரேகையுடைய குழந்தைகளோட தலையில் ஆண்டவன் எழுதிட்டான், நீ சேவாதாரி குழந்தை அப்படின்னு. ஸோ கிரீடத்தை அணிந்தவர் இருப்பாங்க பொறுப்பாளியா, சதா ஞான ரத்தினங்களோடு விளையாடக்கூடிய செல்லமான குழந்தைங்களாக இருப்பாங்க. சதா நினைவு மற்றும் குஷி அப்படிங்கிற அந்த ஸ்விங்கில் ஆடிக்கொண்டே இருப்பாங்க. அந்த குழந்தைகள் எப்பயுமே நம்பர் ஒன் பாக்கியசாலியான ஆத்மாவாக தான் இருப்பாங்க. போன கல்பத்தில் இருந்தாங்க, இனிமேலும் இருப்பாங்க. ஸோ that child கால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆத்மா. எவ்வளோ பியூட்டிஃபுல்லான வரதானம். இதைய வச்சு நம்ம வாழ்க்கையில் என்ன சாதிக்க முடியாது. ஸோ பாபா எழுதிட்டாரு. ஓம் சாந்தி பாபா. அடிப்படையான தேவை வந்து பார்த்திங்கன்னா தூய்மை. நம்ம ரொம்ப தூய்மையாக இருக்கணும். அப்போ நம்ம ரொம்ப தூய்மையாக இருந்தால் தான் நமக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே பாபா பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ நமக்கு பிடிச்ச விஷயங்கள் வந்து பாபா வந்து நமக்கு பிடிச்ச விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பாபாவுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும். அப்போ வந்து என்ன ஆகும்னா, சரி பாபா நமக்காக ஒரு சில விஷயம் மேஜிக் பண்ணுவார். அப்போ நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். அப்போ அப்படி தான் நமக்கு நம்பிக்கை வரும். புரியுதுங்களா? பாபா மேலே அந்த நம்பிக்கையும் அந்த தைரியமும் ஏன் வரமாட்டேங்குதுன்னா பியூரிட்டி பவர் மனசளவில் உடல் அளவில் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அவருக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நடந்துக்கும் போது, பஸ்ஸில் இருக்கும் பொழுது கூட நீங்கள் முரளி எடுத்து படிக்கிறீங்க, நாலு பேர் கூட பேசும்போது நீங்கள் சோல் கான்ஷியஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நடக்கும்போது கூட நீங்கள் அதை சிவபாபாவுக்கு அர்ப்பணம் செய்கிறீங்க, அந்த புகழ்ச்சியை நீங்கள் ஏற்றுக்கல. உங்களுக்கு துக்கமான விஷயம் வரும்பொழுது கூட நீங்கள் அந்த விஷயத்துக்கு பயப்படலை, அதில் பற்று வைக்கலை அப்படின்னா அப்போ சிவபாபாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியே நீங்கள் பண்ண பண்ண ஒரு ஒரு வாரம் ஒரு நாலு நாள் அப்படி பண்ணிட்டு ஒரு அஞ்சாவது நாள் போய் நீங்கள் பாபா கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறீங்க, பாபா எனக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க, மேஜிக் பண்ணுங்கன்னா உடனே பாபா பண்ணி பண்ணுவார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஆள் மனசில் நம்பிக்கை வந்துடும். சரி பாபா எனக்காக இவ்வளோ பண்ணுறாரு, நான் பாபாக்காக என்னோட விகாரங்களை அவருக்கு கொடுக்குறேன், அவர் எனக்காக இதை கொடுக்குறாரு, சக்தி கொடுக்குறாரு. உங்களை ஒருத்தவங்க அம்மா ஒரு உங்களை ஒருத்தவங்க அவமானப்படுத்துவாங்க, திட்டுவாங்க, அப்பையும் நீங்கள் அவங்க மேலே கருணையாக பார்க்குறீங்க. இதெல்லாம் பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருத்தவங்க உங்களை காமமாக பார்க்குறாங்க, ஆனாலும் நீங்கள் வந்து அந்த விகாரத்துக்கு வசப்படாமல் அந்த ஆத்மாக்கு சுபபாவனை வைக்கிறீங்க. உங்களுக்குள்ள அந்த காமத்தின் போதை போல, அந்த தீய பார்வை போல அப்படின்னா அப்பையும் பாபாவுக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி பாபாவுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் அவரை திருப்திப்படுத்த படுத்த நீங்கள் அப்புறம் பாபா கிட்ட போய், பாபா எனக்கு இந்த மாதிரி ஹெல்ப் வேணும், பாபா எனக்கு இந்த மாதிரி பவர் வேணும், பாபா எனக்கு இந்த மாதிரி பண்ணுங்கன்னா அவர் மேஜிக் பண்ணுவார். ஸோ அப்போதான் இன்னைக்கு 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 பாபா சொன்ன வரதானமே அப்ளை ஆகும். அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, சரி நம்ம வந்து இப்படி மேஜிக் பண்ணும்பொழுது சிவாபா மேலே ரொம்ப நம்பிக்கை வரும். அப்போ நீங்கள் பாபா மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை உங்களுக்கு வரும். ஏன்னா அவர் மேஜிக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இது இல்லாமல் நீங்கள் நல்லா யோகா பண்ணுறீங்க, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆத்மானு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். முரளியை எழுதி பார்க்குறீங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் நீங்கள் அவரை திருப்திப்படுத்தும் போது நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க மனசாலையும் உடலாலையும். ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக பாபாவுக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும். அப்போ வந்து பாபா கிட்ட போய் நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க, உங்கள் லௌகீக வேலையை கூட அவர் செய்வார். உங்கள் உடலையும் அவர் ஆரோக்கியம் படுத்துவார். நீங்கள் என்னெல்லாம் அவர்கிட்ட கேட்குறீங்களோ எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். நிறைய உதவி கிடைக்கும், நிறைய மேஜிக் பார்ப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பாபா மேலே உங்களுக்கு அன்பு அதிகமாகும், அவருக்கும் லவ் ஃப்ரீக்குவென்சி உங்களுக்கும் அதிகமாகும். அப்போ தான் உங்களுக்கு பாபா மேலே அந்த நம்பிக்கை வரும். ஸ்ரீமத்தே ஃபாலோ பண்ணாமல் சோல் கான்ஷியஸில் இல்லைன்னா பக்தனுக்கும் இறைவனுக்கும் உள்ள அந்த டிஸ்டன்ஸ் தான். ஸோ அதுதான் இன்றைக்கி வரதானம். அவர் வந்து பண்ணுவாருன்னா பண்ணுவார், அவ்வளோதான். நீங்கள் போய் அவர்கிட்ட இல்லை நம்ம அப்படி தான் எப்படி ஆகும், அவர் கடவுள்ப்பா, அவரால் முடியாதது ஏதாவது இருக்கா? அவர் கடவுள் அப்படிங்கிறதே நம்ம மறந்துடுறோம். அப்படின்னு நம்மளால முடியாது, அவரால் முடியும்ல. ஸோ அதனால் எப்படி அதுதான் கேட்குறோம், எப்படி பாபா ஆகும், இதெல்லாம் சாத்தியமா, நான் ஒன்று சொல்லட்டுமா? அது அவர் கடவுள்ப்பா, அவரால் முடியும், உன்னால் முடியாது. உன்னால் என்ன முடியும்? அவர் மேலே நம்பிக்கை வை, அவ்வளோதான். இவர் எனக்காக இதை பண்ணுவாருங்கிற நம்பிக்கை வை வைக்கிறதா ஒரு அடி, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அவரால் முடியும், ஆனால் என்னால் முடியாது. அதுதான் அகங்காரம் இல்லாத ஒரு விஷயம். இதை எல்லாரும் யோசிங்க. உங்களுக்கு பாபா அற்புதம் செஞ்சுட்டாரு, எல்லாரும் கிளாப் தட்டுறாங்க, ஒரு லௌகீகம் ஒரு அல்வாவே பண்ணிட்டீங்க, எல்லாரும் உங்களை பாராட்டுறாங்க, செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், அப்படி இப்படின்னு. ஆனால் நீங்கள் அதை பண்ணலைங்கிற அந்த உணர்வு இருந்தால் பாஸ். அவரோட மகிமையை பாருங்கள், அவரால் முடியும், ஆனால் என்னால் முடியாது. என்னால் என்னதான் முடியும்? என்னால் என்ன முடியும்னா, என்னால் ஒன்று தான் முடியும். என்னால் என் விகாரத்தை தியாகம் பண்ண முடியும், ஸ்ரீமத் படி நடக்க முடியும், அவர் மேலே நம்பிக்கை வைக்க முடியும், அவ்வளோதான். நீ என்னமோ பண்ணிட்டு போ, உன் நீயாச்சு இந்த வேலையாச்சு. இது எப்படின்னா, பாபாவை நம்ம ஒரு கிச்சனுக்குள்ளே விட்டுடுறோம், ஓகேங்களா? கிச்சனுக்குள்ளே விட்டுட்டு, பாபா எனக்கு இந்த மாதிரி ஒரு நாலு வகையான ஸ்வீட் செஞ்சிரு. பாபா என்ன சொல்கிறாருன்னா, பொருளை மட்டும் வாங்கி வச்சிருன்றாரு. நான் போய் பொருளை வந்து வாங்கி வச்சிடுறோம். சரி நீ போய் உட்காரு, நான் சமைக்கிறேன். ஆனால் நம்ம கேட்போம், ஆனால் நமக்கு தெரியாது பாபா இது எப்படி சமைப்பீங்க? அது நான் பார்த்துக்கிறேன் குழந்தை, நான் சமைச்சு தரேன், நீ என்ன பண்ணுறேன்னா அங்கே ஹாலில் உட்காரு, நல்லா ரெஸ்ட் எடு, நான் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு கூப்பிட்றேன்னு. நம்ம போய் சும்மா எட்டி பார்க்குறது, பாபா இது எப்படி பாபா பொருள் வந்து இருக்குது, ஆனால் இது எப்படி செய்வீங்க, ஆனால் கேஸ் தீந்து போச்சே, இதெல்லாம் பிரச்சனை. கேஸ் தீந்து போச்சு, லைட்டர் இல்லை, கரண்ட் ஒர்க் ஆகலை, ஃப்ரிட்ஜ் ரிப்பேர், இந்த மாதிரி பிரச்சனை வரும். ஆனால் பாபா சொல்கிறாரு, நான் பார்த்துக்கிறேன், நான் உனக்கு சமைச்சு தரேன், நீ போய் உட்காரு, நீங்கள் வராத அப்படின்வாரு. ஸோ இதுதான் பாபா பண்ணுறாரு. ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம அவர்கிட்ட கொடுக்கும்போது, நீ வராத, நீ அங்கே உட்காரு. அதாவது அவர் என்ன தெரியுமா நம்மளை சொல்கிறாரு, நீ ராஜா மாதிரி உட்காரு குழந்தை, உனக்கு நானே எல்லா வேலையும் செய்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனால் வந்து இது கொஞ்சம் கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவர் உண்மையிலேயே பார்த்துக்கிறாரு. அதுதான் நான் சொன்னேன்ல, நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். ஒரு ஒரு வாரம் நீங்கள் ஸ்ரீமத் படி நடந்து, நான் இப்போ சொன்ன விஷயத்துக்காகவாவது நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். எப்படி ஐயப்பன் கோயிலுக்கு ஒரு இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்காங்களோ, சும்மா ஒரு இருபத்தி ஒரு நாள் ஸ்ரீமத்தை பக்காவாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் அப்புறம் அப்புறம் உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள், இல்லை எப்பயும் போல் பிகேவாக இருங்க. அப்படி நீங்கள் உங்கள் மனசை ட்ரெயின் பண்ணும்போது ஒரு இருபத்தி ஒரு நாள் நம்ம எப்படி இருக்கணும், இருபத்தி ஒரு அப்படியே பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றுங்க. இருபத்தி ரெண்டாவது நாள் மறுபடியும் ஒரு பத்து நாள் வைங்க. அப்படி இப்படி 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 அந்த மனசைட்ட நம்ம ஏமாற்றணும். ஸோ அப்போ வந்து இருபத்தி ஒரு நாள் நம்ம ஃபாலோ பண்ணால் போதுமான்னு கேட்கும் மனசு. ஆ நீ இருபத்தி ஒரு நாள் ஃபாலோ பண்ணு, அதுக்கப்புறம் கூட நம்ம பழைய பிகே மாதிரி இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் இருபத்தி ரெண்டாவது நாள் உங்களுக்கு பழைய பிகே லைஃப் உங்களுக்கு பிடிக்காது, ஏன்னா அது ப்ராக்டிஸ் ஆகிடுச்சுல, இன்னும் ஒரு ஒரு வாரம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி உங்கள் மனசுக்கிட்ட கொஞ்சம் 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 கொஞ்சமாக ட்ரைனிங் வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ அப்போ வந்து நம்பிக்கை, பாபா நீ தான் எல்லாம் பண்ணுவ, எப்படி பண்ணுவ எப்படி பண்ணுவேன், எப்படி இதெல்லாம் நடக்கும், எனக்கு நடக்காது அவருக்கு நடக்கும், அவர் சர்வ சக்திவான். உண்மையிலேயே அவர்கிட்ட சக்தி இல்லையா? அவர்கிட்ட சக்தி இருக்கனால தானே ரொம்ப கிளவராக என்னென்னமோ பண்ணுறாரு, நமக்கு ஒன்றுமே தெரியல. அதான் விஷயம், அவர் என்னென்னமோ மேஜிக் பண்ணுறாரு. உண்மையிலேயே அவர்கிட்ட சக்தி இருக்கனால தானே காட்சி காமிக்கிறாரு. யாரா இப்போ வந்து நினச்சி பாருங்க, நம்ம வந்து ஃபோனு கம்ப்யூட்டரு, சிஸ்டம், பிபிடி இருந்து நம்ம வந்து ஒரு ஒரு காட்சி போட்டு அந்த வாலில் வந்து நம்ம ஸ்க்ரீன் போட்டு காமிக்கிறோன்னா அது ஓகே. இவர்கிட்ட டெக்னாலஜி எல்லாம், ஆனால் இவர் காட்சி காமிக்கிறாரு. இது உண்மையிலேயே அவர் எவ்வளோ பவர் வச்சுருக்காரு நினச்சி பாருங்களேன். ஸோ ரொம்ப அதிகமான பவர் அவர்கிட்ட இருக்குது. அது இல்லாமல் இயற்கை கண் அசைச்சாலே அழிவு ஸ்டார்ட் ஆகிடுமா, மாயா இவரை பார்த்தா பயப்படுங்கிறாரு. இது இல்லாமல் இவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா அழிக்கிறதுக்குன்னு ஒரு குரூப்பை உருவாக்கி வச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் நமக்கு தெரியல, அதுதான் விஷயம். அதான் சொல்ற, அவர் கடவுள் அப்படிங்கிறதே நம்ம மறந்துடுறோம். அவர் கடவுள் அப்படிங்கிறத என்ன பண்ணிடுறோம், மறந்துடுறோம். ஒரு பெரிய மினிஸ்டர்லாம் அடியாளுங்க வச்சுருப்பாங்க, இவரும் அடியாள்லாம் வச்சுருக்காருப்பா, பாபாவும் அடியாள்லாம் வச்சுருக்காரு. அதை நான் நாளைக்கு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இவர் வந்து ரொம்ப ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு, நம்மளால் அவரை புரிஞ்சிக்கவே முடியாது. இன்னும் அதிகமாக யோகா பண்ணணும், நம்மளால் அவரை புரிஞ்சிக்க முடியல. அதை தான் நான் சொல்ல வரேன். இன்னும் ஆழமாக நீங்கள் போக போக அவர் என்ன தான் பண்ணுறாரு. இப்போ உங்கள் ஹஸ்பண்ட் போலீஸாக இருந்தால் அவருக்கு இந்த வேலை இருக்கும், ஹஸ்பண்ட் டாக்டராக இருந்தால் இந்த வேலை இருக்கும். ஸோ பாபாவுக்கு என்ன வேலை அப்படிங்கிறது போக போக உங்களுக்கு யோகாவில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். ஸோ அவரால் முடியாதது எதுவுமே இல்லை, என்னால் முடிஞ்சதை அவர் மேலே வச்சுருக்க அந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை குறைஞ்சா ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் உங்களுக்கு அந்த தைரியம், அந்த நம்பிக்கை எப்போ வரும்னா தூய்மையாக இருந்தால் தான் வரும். தூய்மை இருந்தால் மட்டுமே தைரியம் வரும். தைரியமாக இருந்தால் தான் நம்பிக்கை வரும். அவர் மேலே அந்த நம்பிக்கை வச்சுட்டிங்கன்னா உங்களை கைவிட மாட்டார். நம்பிக்கை குறையறதுக்கு காரணம் ஸ்ரீமத் ஃபாலோ பண்ண, என்னாலாம் முடியுமா, நான்லாம் தகுதி வாய்ந்தவனா இப்படிங்கிற தாட்டு தான் வரும். இல்லை மாயா, என்னால் முடியாது, பாபாவால் முடியும். ஏன்னா இந்த காரியம் பாபாவுடையது, என் மனம் புத்தி சமஸ்காரம் பாபாவுடையது, என் உடல் பாபாவுடையது, எனது எல்லாம் பாபாவுடையது, பாபாவுடையது எல்லாம் என்னுடையது. அப்போ பாபாவுடைய உடல் காமத்து காமத்தின் பார்வை, பாபா இன்னைக்கு சொன்ன மாதிரி தீய பார்வை, கோபத்தின் வசம், ஐந்து விகாரத்துக்கு நீ யூஸ் பண்ணலாமா? யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது மாயாவுடையது. நீ மாயாவோட தான் இருந்தால் பாபாவோட ஹெல்ப் கிடைக்காது. ஸோ அப்போ பார்த்து பார்த்து பாபாவோடைய இதை எப்படி யூஸ் பண்ணணும், பாபாட்ட கேட்டுட்டு யூஸ் பண்ணணும். அப்போ தான் பாபா ஹெல்ப் பண்ணுவார். சும்மா ஒன்று பாபா வந்து உங்களுக்கு நமக்கெல்லாம் வந்து மேஜிக்லாம் அதெல்லாம் பண்ணவே மாட்டார். கரெக்டு தான். ஒரு சில வானிலை சொல்லுவார், நான் எதுக்கு உனக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்பார். அது வந்து நமக்கு தான். நம்ம ஸ்ரீமத் ஃபாலோ பண்ணாதப்போ நமக்கு தான். ஸ்ரீமத் ஃபாலோ பண்ண இன்னைக்கு வரதானத்தில் பாபா சொன்ன மாதிரி. ஸோ அதனால் நம்பிக்கை வேணும்னா ஸ்ரீமத் ஃபாலோ பண்ணணும். அதுதான் இன்னைக்கு வரதானம். சரி, மீட்டிங் முடிச்சுக்கலாம்ப்பா. ஓம் சாந்தி. Thank you Baba. நாளைக்கு நான் அனௌன்ஸ் பண்ணுறேன் இந்த டைமுன்னு. ஓம் சாந்தி.